Hello friends, welcome to burger to Payasam channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் தான் சாப்பிட வந்திருக்கோம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகப்பேரில் இருக்கிற ஹோட்டல் கங்கா. இது வந்து ஒரு பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட், ஒரு பிக்கஸ்ட் ரெஸ்டாரண்ட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே வந்து எல்லா வகையான வெஜிடேரியன் ஃபுட்ஸும் கிடைக்கும். எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. இப்போ நான் என்னென்ன ஐட்டம் சாப்பிட்டேன், அதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். நாங்கள் சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஹால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. ஸோ வேறு லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அங்கே இருந்த ஃபுட்டு, ஆம்பியன்ஸ் எல்லாமே. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஃபேமிலிஸ் வர ஆரம்பிச்சாங்க. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டோம். அதனால் நாங்கள் போன டைமில் ரஷ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அது இல்லாமல் வீக் டேஸில் போயிருந்தோம், அதனால தான் நார்மலாக இருக்குது. பட் நாங்கள் போகிறதுக்குள்ளேயே நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அழகான கிளாஸஸ் அங்கே போனோன்னு கவுத்து வச்சுருப்பாங்க. நம்ம தண்ணி அங்கேருந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஹாட் வாட்டர் வேணாலும் கொடுக்குறாங்க. ஸோ தண்ணி எடுத்து ஊற்றி நம்ம எப்பயும் போல் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது சப்போஸ் உங்களுக்கு நார்மல் இந்த மாதிரி வாட்டர் வேணாம், எனக்கு பாட்டில் வாட்டர்ஸ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுவும் கேட்டு வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு பாவ்பாஜி, சீஸ் பாவ்பாஜி ஆர்டர் பண்ணோம். அதை பார்க்கும்போதே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. இவ்வளோ டெம்டிங்காக இருக்கே, இது சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுன்னு இருந்தோம். ஸோ அந்த லைம் அதை எடுத்து புழிஞ்சு அந்த சீஸோடு அதை மிக்ஸ் பண்ணி அந்த அழகாக அந்த பண்ணை வந்து டிப் பண்ணி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை தான் இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சீஸ் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம். அது கூட அந்த பண்ணு வச்சு சாப்பிடும்போது ஐயோ டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. காசு கொடுத்தாலும் பொருள் அந்த மாதிரி இருக்குது கங்கா அப்படின்னு சொல்லணும். ஸோ அதை தான் இப்போ டிப் பண்ணி சாப்பிட போகிறோம். கங்கா ரெஸ்டாரண்ட், அதுவும் இந்த பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட் இங்கே போனீங்கன்னா இந்த பாவ்பாஜி சாப்பிட மிஸ் பண்ணுறாதீங்க. வேறு லெவலில் இருக்குது. சீஸ் பாவ்பாஜி அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கொடுப்பாங்க. இதுக்கு வந்து ரேட்டிங் 5 out of 5 கொடுக்கலாங்க, அந்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு பன்னீர் டிக்கா இது ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்ல பெரிய ஸ்லைஸ் பன்னீர் டிக்கா வந்து இருந்தது, 6 பீசஸ். அது கூடயே உங்களுக்கு க்ரீன் சட்னி கொடுத்துறாங்க, ஆனியன் கொடுத்துட்றாங்க. அது கூடயே ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் மிக்ஸ் ஆகி வருது. அந்த மசாலாவாக இருக்கட்டும், அந்த பன்னீரோட அந்த லேயர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சாஃப்டாக இருந்தது. மசாலா ரொம்ப அதிகமாகவும் போடாமல் கம்மியாகவும் போடாமல் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பன்னீரோட குவாலிட்டி டாப் கிளாஸுங்க. அந்த மாதிரி தான் பன்னீர் இருந்தது. அது பார்க்கவே வேறு லெவலில் இருந்து டேஸ்ட்டும் தரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிளேட்ஸ் வச்சுட்டாங்க. எதுக்கு பிளேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நான் குல்ச்சா அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எலாங் வித் ஆலு கோபி மசாலா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்துருச்சு. இப்போ ஆலு கோபி மசாலா வந்துச்சு, அதை தான் இப்போ பார்க்குறீங்க. இந்த ஆலு கோபி மசாலா குவாலிட்டி வைஸும் சரி, டேஸ்ட்டும் சூப்பர். அதேமாதிரி குல்ச்சா கார்லிக் நான் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெண்டுமே வந்துச்சு. Masala kulcha and garlic naan, sorry butter naan order பண்ணியிருந்தோம். அது ரெண்டுமே வந்துச்சு. வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அது கூட இந்த ஆலு கோபி மசாலா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆலு கோபி பிடிக்காதுன்னா இங்கே வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. கோபி மசாலா தனியாக இருக்குது, பன்னீர் மசாலா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நார்மல் சவுத் இந்தியன் டிஷ் ஒன்று சாப்பிடாம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளெயின் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு 3 வகையான சட்னி, சாம்பார். ஸோ சாம்பார் டீசெண்டாக இருந்தது. சட்னி, அந்த தேங்காய் சட்னியும் அந்த புதினா சட்னியும் வேறு லெவலுங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நல்லா அதே டிப் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் பார்க்கவும் ரொம்ப அருமையாக இருந்தது. அதே சமயத்தில் சைஸும் நல்ல பெருசுங்க. நீங்கள் எது கேட்டாலும் தருவாங்க. நம்ம எங்கே போனாலும் இந்த இட்லி சாப்பிட்றத விட மாட்டோம். ஸோ இட்லி அலாங் வித் அந்த சட்னி சாம்பார் சாப்பிடும்போது இட்லி சூப்பராக இருந்தது. எனக்கு சாம்பார் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்துக்கலாம்னு தோணுச்சு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் சாப்பிட்ட ஃபுட்டு எல்லாமே வேறு லெவலுங்க.
வர்த் த மணி அப்படின்னே சொல்லலாம். குவாலிட்டியும் வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் அம்பத்தூர் இல்லை முகப்பேர் சர்க்கிள் இருந்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை சாப்பிடுங்க. விசிட் பண்ணிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி விசிட் பண்ணியிருந்தீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எப்படி இருந்தது நீங்கள் போன டைமில் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.